வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்மளோட ஒம்போதாவது நாளுக்கு வந்தாச்சு. இன்னும் நமக்கு நூறு எட்டுறதுக்கு எவ்வளோ தூரங்கள் இருக்குது, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து நம் நமக்கு இப்போ என்னென்ன குட் நியூஸ் நடக்குதுன்னா, என்னால் ஃபீல் ஃப்ரீயாக இருக்க முடியுது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க முடியுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். போடுறப்பெல்லாம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், பெல்லி ஃபேட் மட்டும் தனியாக தெரியும். அதெல்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சி என்னால் பழைய சட்டையெல்லாம் போட முடியுது. அப்படி இருக்கிறப்பயே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் கொடுக்குது. என்ன ஒரு நெகட்டிவ்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள தான் வந்து நம்மளை வளர்த்து விட்றதும் சரி, நம்மளை இறக்கி விட்றதும் சரி. இந்த நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? இது என் லைஃப்பில் இப்போ நடந்துகிட்ருக்கு. நல்லா குண்டாக இருக்கிற பசங்கள்லாம் கூட, நீ ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணுற, உனக்கு ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலை, இதெல்லாம் உனக்கு அவசியமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பட் ஆனால் வந்து நார்மலாக இருக்கிற பசங்க எல்லாருமே ஏதோ முயற்சி பண்ணுங்கள், பட் ப்ளஸ் நீங்கள் யூடியூப்பில் ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த மாதிரி ரன் பண்ணுறதே ஒரு நல்ல விஷயம், உங் நீங்கள் செய்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கு, அது தப்போ சரியோ ஃபஸ்ட்டு பண்ணுங்க அப்படின்றாங்க. அனுபவம் பட்டவங்க வந்து நிறையா பேசுகிறாங்க, அனுபவம் இல்லாதவங்க வந்து நம்மளை வந்து கீழ்த்தனமாக பேசுகிறாங்க. நம்ம அதெல்லாம் பற்றி கண்டுக்கவே கூடாதுன்றதை நான் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் வீடியோஸை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா என் வீடியோஸ் வந்து அறநூறு எழுநூறு பேர் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணதை பார்க்குறாங்க. அதை பார்க்குறப்பயே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நம்ம ரெகுலரான ரொட்டீனை மட்டும்தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம பெல்லி ஃபேட்டை குறைக்கிறக்குரிய விஷயங்களை அனைத்தும் செஞ்சிட்ருக்கோம். அதுக்குரிய எக்ஸசைஸும் நம்ம அதிகமான ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். நீ என்னோடய ஃபாலோவர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட் தான். நம்மளால் எல்லாமே பண்ண முடியும்னு நமக்கு ஃபஸ்ட்டு எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் இருந்தால் தான் நம்மளால் எதுவுமே பண்ண முடியுன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. எப்படி ப்ரூவ் பண்ணீங்கன்னா, உங் என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் எனக்கு அதிகமான மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. நான் அதை வச்சு தான் வந்து டே பை டே என்னை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த திருப்பி இந்த யூடியூப்பை நான் ஏன் ஆரம்பித்தேன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்களேன். நான் வந்து எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிருப்பேன். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் எல்லா விஷயத்துலேயும் ஃபெயிலியர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரேடிங் பண்ணேன், அதில் ஃபெயிலியரு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இ காமர்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அதில் ஃபெயிலியரு. அப்புறம் நம்மளோட யூடியூப் ஆரம்பித்தேன், அதுலேயும் ஃபெயிலியரு. இது எல்லாமே வந்து நான் பே பண்ணி காசு கட்டி படித்தேன், ஓகேங்களா? அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அப்போ தான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம என்ன ஒர்க் அவுட் பண்ணுறோமோ, நாம் என்ன வந்து அவுட்புட் கொடுக்குறோமோ அதை தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த வாட்டி நான் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் என்னோடய வீடியோ எடிட்டிங்க்கு ப்ளஸ் வந்து என்னோடய ஹெல்த்துக்கு மட்டும் தேவையான அமௌண்ட்டை மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். அதை வச்சு நான் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் வந்து பேசினப்பெல்லாம் வெறும் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் தான் பார்த்தாங்க. அப்போ தான் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எஃபர்ட் போடாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நான் வந்து அப்போ வந்து சாதாரணமாக உக்காந்துக்கிட்டு மைக் வச்சுக்கிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசினேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா என்னோடய எஃபர்ட் அதில் கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி என்னோடய எஃபர்ட் அதிகமாக இருக்குது, எனக்கு அதுக்குரிய பலன் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே என்னோடய ஒர்க் அவுட்டையும் பாருங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரொட்டீன் லைஃப்பில் இந்தமாரி சின்ன சின்ன ஒர்க் அவுட்டை வந்து ஃபாலோ பண்ணி வீட்டிலே இருந்து உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியுன்றதை ப்ரூவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி இருக்கவங்க என்ன பேசினாலும் அதை காதில் வாங்காதீங்க. உங்கள் மைண்ட் செட்டை ஒழுங்காக வச்சுக்கிட்டு நீங்கள் மாட்டும் தினமும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்காமல் நீங்கள் மாட்டும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குரிய ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எதுவுமே நிலைக்காது, ஓகேங்களா? கஷ்டப்பட்டு கிடைக்கிறது எப்பயுமே நம்மளை விட்டு விலகாது. நம்மளும் இதை தெரிஞ்சுப்போம், நம்மளும் இதை புரிஞ்சுப்போம், நம்மளும் இனிமேல் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுவோம், நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுவோம். Thank you.